ஆர்ஷியா லேஅவுட் KGF நகர்ப்புற வளர்ச்சி கூடா அங்கீகரிக்கப்பட்ட லேஅவுட் கடன் தகுதியுடன் அனைத்து பரிமாணங்களும் பிரீமியம் தளங்கள் கட்டுமான வசதிக்காக தயாராக உள்ளன. ஒரு சதுரடிக்கு 1500 ரூபாய் மட்டுமே. வயதுடைய சாலைகள் பூங்கா, ராபர்ட்சன்பேட்டை வட்டம், KGF பேருந்து நிலையம், ரயில் நிலையம், பொது மருத்துவமனை, KGF பள்ளிகள், கல்லூரிகள், தாலுகா அலுவலகம் மற்றும் நீதிமன்றம், நகர முனிசிபல் கவுன்சில், ராபர்ட்சன்பேட்டை, KGF.
Deepavali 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 நீ தாண்டி.
எக்ஸசைஸ் எக்யூப்மெண்ட்ஸ் எதுவுமே இல்லையா? எதுவுமே இல்லையா?
இருந்தது எல்லாம் போயிடுச்சுங்க மேம்.
ரோடு ப்ராப்ளம்.
அந்த ரோடு
ரோட்ஸ் எல்லாம் நீங்க கவுன்சிலர் மூலமா ரிக்வெஸ்ட் பண்ணுங்க. பார்க்ஸ் நாங்க எப்பவும் கமிஷனர் கூட வந்திருக்காங்க. பார்க் டெவலப்மெண்ட், டாய்லெட்ஸ் புதுசு கட்டுறது இப்போ நாங்கள் ஒரு 3 to 5 மந்த்ஸ்ல ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்துருக்கிறோம். எல்லா வார்டு விசிட் பண்ணும்போது ப்ரியாரிட்டி கிளென்லினஸ், புதுசு டாய்லெட், எது ஓல்டு டாய்லெட்ஸ் இருக்குது அதை டெமாலிஷ் பண்ணி அந்த இடத்துல புதுசு இல்லை ஆல்ட்ரேஷனோ ரினோவேஷனோ பண்ணுறதுக்கு வந்த வார்டு விசிட்ல தான் அது நோட் பண்ணி அது நெக்ஸ்ட் அதுதான் பண்ணுவோம். செப்பரேட் செப்பரேட் டாய்லெட்ஸ் புதுசு கட்டுறது.
மைக் போட்டுக்கா, மைக் போட்டுக்கா, மைக் போட்டுக்கிறியா?
பார்க்ஸ் எங்க எங்க ப்ராப்ளம் இருக்குது அது ஒரு வார்டில் வாக்கிங் பார்க் இல்லை எங்க எக்ஸசைஸ் எக்யூப்மெண்ட்ஸ் போட முடியுமோ அதெல்லாம் கொஞ்சம் we will take the request from your end and we will plan according to it. Priority உங்க அஞ்சு ப்ராப்ளம்ல first priority is given to two issues, main issues, okay?
எல்லாம் சர்வீஸும் பண்றாங்க. எங்களுடைய குறையை கேட்கறாங்க வந்து, உங்களுக்கு என்ன வேணும், என்ன பண்ணி கொடுக்கணும்னு கேட்கறாங்க. நாங்களும் எங்களுக்கு தேவைப்பட்டதெல்லாம் சொல்றோம். அங்கங்க லைட் போட்டு கொடுத்துருக்காங்க. லைட் எரியலன்னா வந்து செக் பண்ணிட்டு அதை ரெடி பண்ணி கொடுத்துட்டு போறாங்க. இப்ப கூட ரோடு எங்கெங்க போட வேண்டியதெல்லாம் வந்து இப்ப வந்து அதெல்லாம் கொஞ்சம் இப்ப பண்ணிருக்காங்க.
Problem இருக்குது.
இங்கே வந்து தண்ணி வந்து நம்ம வெளியெல்லாம் வாங்கி குடிக்கிறோம். நிறைய பேருக்கு குடிக்க முடியறதில்ல. நம்ம நிறைய காசு கொடுத்து தூரமாக போய் வாங்குகிறோம். அதனால கொஞ்சம் பேருக்கு போய் வாங்க முடியாது. வயசானவங்க இருக்கிறாங்க, அஃபோர்ட் சாரி வாங்க முடியாமல் இருக்கிறவங்க இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்காக மெயினாக இது போட்டுக்கிறது. ஜஸ்ட்டு 5 ரூபாயில் நம்ம தண்ணி எல்லாருக்கும் கிடைக்கிற மாதிரி, எல்லாருமே குடிச்சிட்டு எல்லாருமே ஹெல்த்தியாக இருக்கிற மாதிரியான ஒரு இதுதான் இதை பிளான் பண்ணிருக்கோம். மேடமுடைய ஃபண்டில் எடுத்துன்னு வந்து இது இங்கே வந்து இந்த சிச்சுவேட் பண்ணிருக்கீங்க.
இங்க இனிஷியல் ட்ரீட்மெண்ட் கண்டிப்பா கொடுக்குறாங்க. ஒரு ஸ்டெமி சிஸ்டம் கூட இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க கவர்மெண்ட். யாருக்குன்னா நைட்லவோ இல்ல ஏதோ ஒரு எமர்ஜென்சிக்கு வந்தா, ஹார்ட் இஷ்யூஸ், ஹெல்த் இஷ்யூஸ் வந்தா இங்கிலிருந்தா ஜெயதேவா ஹாஸ்பிட்டல்ல கன்சல்ட் பண்ணி ட்ரீட்மெண்ட் பண்றாங்க.
எமர்ஜென்சி எமர்ஜென்சி மெயினுமா மேடம் அதுதான்.
ஸ்டெமி சிஸ்டம் இருந்தா கூட நீங்க அங்க டாக்டர் கிட்ட கேட்டு இருந்தா அவர் இன்ஃபார்ம் பண்றாங்க.
சரி சரி
எந்த எமர்ஜென்சி வந்தா கூட நீங்க வெளியூருக்கு போகக்கூடாது, இங்கேயே அங்க உங்க இனிஷியல் ட்ரீட்மெண்ட்.
சரிங்க.
அது ஒரு கோல்டன் அவர். அப்படி அந்த கோல்டன் ஹவர்ல ட்ரீட்மெண்ட் கொடுத்தா ஹார்ட் அட்டாக் வந்தா கூட எதுவும் ப்ராப்ளம் ஆகுறது இல்லை. ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தா கூட அந்த ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்காக ஒரு ஸ்டெமி சிஸ்டம் ஜெயதேவா ஹாஸ்பிட்டல் மூலமா என்டையர் கர்நாடகால ஒரு 50 தாலுக்ல பண்ணியிருக்காங்க. அது KGFல கூட இந்த சிஸ்டம் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்டெமி அந்த யாருக்குன்னா ஒரு மைல்டு ஹார்ட் அட்டாக் இருந்தா இல்லை ஹார்ட் பேஷண்ட்ஸ்க்கு இனிஷியல் ட்ரீட்மெண்ட் அந்த கோல்டன் ஹவர்ல வர ட்ரீட்மெண்ட் கொடுத்தா அவர் திருப்பி அது அப்புறமா எந்த ஹாஸ்பிட்டலுக்கு ரெஃபர் பண்ணியிருந்தா கூட ப்ராப்ளம் இருக்கிறது இல்லை. அந்த ஒரு சிஸ்டம் கூட KGFல இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க.
சரிங்க
டாக்டர்ஸ் வந்த உடனே உங்க ப்ராப்ளம் 50% சால்வ் ஆகும்.
சரிங்க மேடம். சரி
திருப்பி நீங்க ரோட்ஸ் பத்தி சொல்லியிருக்கீங்க. இப்போ இதுக்கு முன்னால இந்திரா அக்கா ஒரு கவுன்சிலர், இப்போ 5 வார்டுக்கு கூட ஒரு அம்மா மதர்லி கன்சர்ன், அம்மா மாதிரி தான் சர்வீஸ் பண்ணு. எங்க எங்க ரோட்ஸ் ப்ராப்ளம் இருக்குது கண்டிப்பா நாங்க இப்போ நாங்க அந்த ப்ரொபோசல் எடுத்து நெக்ஸ்ட் அந்த ரோட்ஸ் எங்க உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்குது டெய்லி டிராவலர்ஸ்க்கு ஏரியாக்காருக்கு அதை நாங்க இனிஷியேட்டிவ் எடுத்துக்கிறோம். அது அப்புறமா ஏரியால வந்த உடனே ஐயா பெரியவர் அவங்களுக்கு ரமணி ஐயா அவர்கள் சொல்லியிருக்கிற ப்ராப்ளம் பத்தி ஏரியா மக்களுக்காக இந்த ப்ராப்ளம் பத்தி அவர் பேசியிருக்கிறாங்க. ஏரியா மக்களுக்காக ஆனா யூத்ஸ் கூட பேசியிருக்கிறாங்க. நீங்க கூட தாய்மார்கள் கூட பேசும்போது சொல்லியிருக்கிறாங்க லைட் ப்ராப்ளம் இருக்குது, திருப்பி டாய்லெட்ஸ் புதுசு கண்டிப்பா 100 years or 50 years old toilets நாங்கள் டெமாலிஷ் பண்ணி ஒரு ஒரு ஏரியால நாங்கள் கண்டிப்பா புதுசு டாய்லெட் இல்லை ரினோவேஷன் இல்லை ஆல்ட்ரேஷன்ஸ் பண்ணி உங்களுக்கு அது யூஸ் பண்ண மாதிரி கண்டிப்பா அந்த அளவுக்கு டெவலப்மெண்ட் பண்ணுவோம்.
டாய்லெட் ஆமாங்க, அது எங்க ஏரியா பெருசுங்க மேடம். அது எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அதுல ஃபர்ஸ்ட் கொடுங்க.
பேசிட்டார் மேடம், பேசிட்டார்.
சரிம்மா, ஒரு ஏரியால நாங்கள் 2 இடத்துல 3 இடத்துல புதுசோ இல்லை ரினோவேஷன்ஸோ கண்டிப்பாக நாங்கள் பண்ணுறோம்.
சரிங்க.
டாய்லெட்ஸ்க்கு ப்ரியாரிட்டி, கிளென்லினஸ்க்கு நாங்கள் ப்ரியாரிட்டி. இப்போ குடிக்கிற தண்ணி வந்திருக்குது, அது அப்புறமா ஃபர்ஸ்ட் டாய்லெட்ஸ், அது அப்புறமா பார்க்ஸ், அது அப்புறமா லைட்ஸ்.
சரி,
அப்படி ஒரு வார்டில் 5 ப்ராப்ளம் இருந்தால் கூட priority is given to top 2 issues.
Thank you madam.
அப்படி நாங்கள் நீங்கள் சொல்லியிருக்கிற ப்ராப்ளம்ஸை எழுது அதில் ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி எதுக்கு? டாய்லெட்ஸ்க்கு.
டாய்லெட்
அது அப்புறமா யூத்ஸ் ஒரு ஜிம் ரூம்காக கேட்டிருக்காங்க.
இது எடுத்துட்டு
ஒரு 2 பார்க்ஸ் இருக்குது. ஒரு பார்க்ல நாங்கள் எக்ஸசைஸ் மிஷினரிஸ் போடுறோம், இன்னொரு பார்க்கு கிளீனிங் பண்ணி வாக்கிங்காக யூஸ் பண்ணுறதுக்கு அந்த சர்வீஸ் பண்ணுறதுக்கு ஒரு டைம் எடுத்து ஒரு இப்போ ஊரு பார்த்தா உங்களுக்கு அழகா இருக்குதா?
சரிங்க.
ஊரு பார்த்தா எப்படி இருக்குது?
KGF ஊர் பார்த்தா அழகா இருக்கா உங்களுக்கு?
KGF ஊர் எப்படி இருக்குது?
இப்ப நல்லா இருக்குங்க மேடம்.
இப்ப நல்லா இருக்குதா? இங்க ஒரு
ஜெகஜோதி எங்கே இருக்கிறாங்க, அண்ணன் லட்சுமி எங்கே இருக்கிறாங்க?
இப்போ இண்டஸ்ட்ரீஸ் வந்தா உங்களுக்கு குஷி ஆகுறதா இல்லையா? மனசுக்கு
என்ன மேடம் இப்படி ஒரு கேள்வி வைக்கிறீங்களே, அதை விட குஷி வேற எதுவுமே இல்லைங்க மேடம் எங்களுக்கு.
எதுவுமே இல்லையா? பெமல் அக்கத்து பக்கத்துலதான் ஒரு இண்டஸ்ட்ரீஸ் வருது.
சரிங்க மேடம்.
1000 ஏக்கரை இண்டஸ்ட்ரீஸ்க்கு ரிசர்வ் பண்ணிருக்கிறாங்க. ஊரு நல்லா இருந்தா, ஏரியா நல்லா இருந்தா யாருன்னா வருவாங்க.
நீங்க நல்லா இருந்தா எல்லாம் சரி மேடம்.
Very
நீங்க நல்லா இருந்தா எல்லாம் சரி மேடம்.
very
நீங்க நல்லா இருந்தா எல்லாம் சரி மேடம்.
very very good.
Madam வேலை செய்யறாங்க மேடம்.
இப்பதான் கரெக்டா பேசுனீங்க மேடம்.
தீபாவளி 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 நீ தாண்டி.